சொந்தங்களை, கெளுத்தி மீன் வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்குங்க, ஒரு சில பேருக்கு பிடிக்காது. இந்த பிடிக்காத காரணம் என்னன்னா வந்து நம்ம கெளுத்தி மீனை எப்படிதான் நம்ம சுத்தம் பண்ணி சமைச்சாலும் அவனுடைய குணத்தை காட்டிடுவான். அவனுடைய குணம் என்னன்னா வந்து கெளுத்தி மீன்கள்ல விடக்குத்தன்மைகள் இருக்கும். அதனாலதான் ஒரு சில பேர் வந்து கெளுத்தி மீனை விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனா சாப்பிட்டு பழவனுங்க விட மாட்டாங்க. சாப்பிட்டவங்களுக்கு அது பெருசா ஒண்ணுமே தெரியாது. இப்ப நீங்க புதுசா இந்த ஒரு கெளுத்தி மீன் சமைச்சு சாப்பிட போறீங்கன்னா வந்து கெளுத்தி மீனை பொறுத்தவரை வந்து சுட சுட சமைச்சு ஒரு வேளையோடயே நிறுத்திக்கிறேன்னு சொன்னாங்களே, வச்சு சாப்பிடக்கூடாது. ஏன்னா கெளுத்தி மீன் வந்து ஆறிடுச்சுன்னா வந்து விடக்குத்தன்மை அடிக்க ஆரம்பிச்சிடும். சுட சுட சாப்பிட்டோம்னா அந்த விடக்குத்தன்மையும் தெரியாது, சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்டாவும் இருக்குன்னு சொன்னாங்களே. என்னத்தா என்னத்தா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம். ஆத்தா
என்னத்தா சாப்பிடுவோமாத்தா? ஆத்தா பொண்ணு ம் இந்தாங்க இந்தா ஆத்தா.
இது வந்து ஆத்தா ஆத்தா.
ம் ஆத்தா.
இவங்களுக்கு இந்த மீன் ஊட்டலாம் முள்ளு இல்லாம.